Mannargal காலத்தில் Devadasi என்பவர்கள் பெரும் கோவில்களில் திருப்பணிக்காகவும் சேவைகளுக்காகவும் சிறு வயதில் நேர்ந்துவிடப்பட்ட பெண்கள் ஆவார்கள். இவர்கள் இறைவனுக்கு சேவை செய்யவே பிறந்தவர்கள் என்றும், இவர்கள் இறைவனை திருமணம் செய்து கொண்டவர்கள் என்றும் அப்போது கூறுவார்கள். ஆகையால் நித்திய சுமங்கலியாக கருதப்பட்டனர். இவர்கள் கோவில் பணியாளர்களாகவும் இருந்தனர். இந்த பெண்கள் ஆடல் பாடல் கலைகளில் நல்ல தேர்ச்சி பெற்று இருந்தனர். பெரும்பாலான தேவதாசிகள் சதிர் கச்சேரி என்னும் நடனக் கலைஞர்களாகவே இருந்தனர். இசை, நடனம் போன்றவற்றில் திறமையற்றவர்கள், ஆர்வம் இல்லாதவர்கள் கோயிலை சுத்தம் செய்தல், நீர் இறைத்தல், பூ கட்டுதல், மாலை கட்டுதல், மடப்பள்ளிக்கு உதவுதல் போன்ற சேவைகளில் ஈடுபட்டனர். இந்தியா முழுவதும் மன்னர்கள் வைத்திருந்த சமஸ்தானங்களில் உள்ள கோவில்களில் இருந்த இந்த பெண்கள் Devadasi, மாதங்கி, நாயகி, மாத்தம்மா, பசவி, சூலிமகே, ஜோகினி, ஆடல் கணிகை, ருத்ரக்கணிகை, தளிச்சேரி பெண்டிதர் என பல பெயர்களால் அழைக்கப்பட்டனர். ஒரு காலத்தில் மதிக்கு மிக்கவர்களாக இருந்த இவர்கள் கால மாற்றத்தால் வசதி படைத்தவர்களின் இச்சையை தீர்ப்பவர்களாக மாறி போனதாகவும் வரலாறு கூறுகிறது. இதன் பெயர் காரணம், தேவன் என்றால் இறைவன், தாசி என்றால் அடிமை. இறைவனின் அடிமையாக இவர்கள் இருந்ததனால் இந்த Devadasi என்ற பெயர் வந்தது. கிபி 1113ஆம் ஆண்டின் ஒரு கல்வெட்டு Devadasi என்ற சொல் பற்றி கூறுகிறது. இது கர்நாடகா மாநிலத்தில் அலனஹள்ளியில் உள்ளது. இதுதான் முதன் முதலில் Devadasi முறை பற்றி அந்த பெயரை பற்றி விளக்குகிறது. ராஜராஜ சோழன் தஞ்சை பெரிய கோயிலை கட்டிய போது கோயிலுக்கு 400 தலைச்சேரி பண்டிதரை நியமித்து அவர்களுக்கு குடியிருப்புகளை அமைத்து கொடுத்தார். சோழர் காலத்தில் தளிச்சேரி பண்டிதர் சமூக மதிப்பு கொண்டவர்களாகவும் தான் விரும்பியவரை மனம் புரிந்து கொள்ள உரிமை கொண்டவர்களாகவும் இருந்தனர். பல தேவதாசிகள் கோவிலுக்கு தானங்களை அளித்தவர்களாகவும் இருந்தனர். கிபி 985ஆம் ஆண்டு முதல் 1070ஆம் காலகட்டத்தில் குடந்தை பகுதிகளில் 48% நிலப்பரப்பு மாற்றம் பெண்களால் செய்யப்பட்டன. சோழர்கால கல்வெட்டுக்களில் அதிக அளவில் நில தானங்களை அளித்த பெண்கள் 14, 15ஆம் நூற்றாண்டுகளில் இருவரோ மூவரோ மட்டுமே நிலக்கொடை அளித்துள்ளனர். இது கிபி 1070க்கு பிறகு தமிழகத்தில் பெண்கள் நிலை குறைந்ததை காட்டியது.
14, 15ஆம் நூற்றாண்டுகளில் தமிழகத்தில் வந்த தேவதாசி காலகட்டங்களில் பெண்கள் குறைவாகவே நிலக்கொடை அளித்துள்ளனர். தேவதாசிகள் சமூகத்தில் 4 வகை பிரிவுகள் இருந்தன. ஒன்று, தாங்களாகவே விரும்பி கோவிலுக்கு தங்களை அர்ப்பணித்துக் கொண்டவர்கள். இரண்டாவது, பெற்றோரால் கோவிலுக்கு அர்ப்பணிக்கப்பட்டவர்கள். மூன்றாவது, தீட்சை பெற்றவர்கள். நான்காவது, கோவிலில் நடனம் ஆடும் அலங்கார தாசிகள். தமிழகத்தில் தமிழ் மன்னர்களின் ஆட்சி ஒழிந்த பிறகு தேவதாசி முறை சீரழிவுக்கானது. தஞ்சையில் வாழ்ந்த முத்துப்பழனி எழுதிய ராதா சாந்தவனம் என்ற காதல் பிரபந்தமும், மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் எழுதிய தாசிகள் மோசவலை அல்லது மதிபெற்ற மைனர் புதினமும் தாசி மரபு குறித்து ஓரளவு உதவுகின்றன. அந்த நூல் தாசிகளின் வரலாறு பற்றி தெளிவாகவே விளக்குகின்றது. நீதி கட்சியின் ஆட்சியில் பெரியாரின் ஆலோசனையின் பேரில் அப்போதைய சட்டமன்ற உறுப்பினராக இருந்த மருத்துவர் முத்துலட்சுமி தேவதாசி தடுப்பு சட்டத்தை முன்மொழிந்தார். அவரது சட்டமன்ற உரையில் தேவதாசி முறை ஒழிப்பு குறித்து பேசிய போது, தேவதாசிகள் புனிதமானவர்கள், அவர்கள் கடவுளுக்கு சேவை செய்ய பிறந்தவர்கள், அவர்கள் அடுத்த பிறப்பில் சொர்க்கத்தில் பிறப்பார்கள் என்று சத்தியமூர்த்தி பேசினார். அதற்கு பதிலளித்த முத்துலட்சுமி, தேவதாசிகள் சொர்க்கத்துக்கு செல்வதாக இருந்தால் இனிமேல் சத்தியமூர்த்தி அவர்கள் தங்களது வீட்டு பெண்களே தேவதாசிகள் ஆக்க அவர்கள் அடுத்த பிறவில் சொர்க்கத்தில் பிறக்கலாமே என்று பதிலீடு கூறியிருந்தார். தேவதாசி முறை 1930களுக்கு முன்பு வழமையாக இருந்தது. இந்த முறை கோவில் பணிகளுக்காக ஏற்படுத்தப்பட்டதாக இருந்தாலும் பின் நாட்களில் இவர்கள் கோவில்களை நிர்வகித்த அரசர், செல்வந்தர்கள், நிலக்கிழார்கள் உள்ளிட்ட மேல் வர்க்கத்தினர் முன்பு நடனமாட வைக்கப்பட்டதுடன் அவர்களுடைய பாலியல் இச்சைகளுக்கு அடிமைகளாகவும் பயன்படுத்தப்பட்டனர். இதன் காரணமாக இதை வழக்கத்துக்கு 1922ஆம் ஆண்டு முதல் இந்தியாவில் கடும் எதிர்ப்பு நிலவியது. இதன் காரணமாக 1947ஆம் ஆண்டு தேவதாசி ஒழிப்புச் சட்டம் நிறைவேற்றப்பட்டது. தேவதாசிகள் என்ற வார்த்தை அவ்வப்போது சர்ச்சைகளை நாட்டில் ஏற்படுத்தி கொண்டுதான் இருக்கின்றது. தேவதாசி என்பது வடமொழி சொல்லாகும். கிபி 6ஆம் நூற்றாண்டில் இந்த தேவதாசி முறை புழக்கத்தில் இருந்தது என்று சிலர் கூறினாலும், சிந்து சமவெளி நாகரிக காலத்திலும் அதற்கு முந்தைய வேத காலத்திலும் இந்த பழக்கம் நடைமுறையில் இருந்தது என்று ஆய்வுகளில் நிரூபிக்கப்பட்டுள்ளது. ஆலயங்களில் இசை, நடனம் உள்ளிட்ட கலைகளின் வாயிலாக சேவையாற்றியவர்களை தேவதாசிகள் என்று அழைக்கப்பட்டனர். சமூகத்தில் உயர்ந்த நிலையில் வைக்கப்பட்டிருந்த பெண்கள் ஒரு பகுதி ஆண்களால் பாலியல் பொருளாக ஆக்கப்பட்டனர் என்கிறது வரலாறு.
மிக பழமையான காலத்திலேயே தேவதாசி முறை இருந்திருக்கிறது. இந்தியாவின் தொன்மை நாகரிகம் என்று கருதப்படும் சிந்து சமவெளி நாகரிகத்திலேயே நடனக்கலை முக்கிய அம்சமாக இருந்திருக்கிறது. நாட்டிய பெண்மணியை சித்தரிக்கும் மிகச்சிறிய வெண்கல சிலை கண்டெடுக்கப்பட்டுள்ளது. ஆரியர்களின் ரிக் வேதத்திலும் நடன மாதுகள் பற்றிய குறிப்புகள் இருக்கின்றன. உஷா என்ற ஆடல் அரசியை ரிக் வேதம் வர்ணிக்கிறது. அதன் பிறகு வந்த புராணங்களிலும் இந்த நடனமானது கதாபாத்திரம் வந்து கொண்டுதான் இருக்கிறது. தேவதாசி என்ற வார்த்தைக்கு பல பெயர்கள் இருக்கின்றது. ஆந்திராவில் மாதங்கி என்றும், விலாசினி என்றும், கொங்கணியில் நாயகி என்றும், மராட்டத்தில் பாசவி என்றும், கர்நாடகாவில் சூலி சாணி என்றும், ஒடிசாவில் மக எனவும், உத்தரப்பிரதேசத்தில் பாலினி எனவும் தேவதாசிகளை அழைக்கின்றார்கள். சங்க இலக்கியங்கள் கலையறிந்த பெண்களை பதியிலால், மாணிக்கம், தளிச்சேரி, பெண்டுகள் என்று அழைக்கின்றன. இந்த வார்த்தைகளின் அர்த்தம் எல்லா வகையிலும் அந்த பெண்களை பெருமைப்படுத்துவதாகவே இருக்கிறது. சைவ மற்றும் வைணவ மதங்களில் உள்ள ஆகமங்கள் இத்தகைய பெண்களை ருத்ர கன்னிகைகள் என்றே குறிப்பிடுகின்றன. இவர்கள் உடலாலும் மனதாலும் தூய்மையானவர்கள் என்றும், சொல் மற்றும் செயலில் அறிவு மற்றும் பொறுமை உடையவர்கள் என்றும், தோற்றத்தில் இளமையாகவும் மென்மையாகவும் உடையவர்கள் என்று தெரிவிக்கின்றது. சைவ சமய குரவர்களில் முதன்மையாக கருதப்படுபவர்கள் திருநாவுக்கரசரும் தேவதாசிகளை போற்றி பாடுகிறார். சுந்தரமூர்த்தி நாயனாரின் காதல் மனைவி பரவை நாச்சியார் ஒரு தேவதாசி என்று கூறப்படுகிறது. இவர்கள் இருவரின் காதலுக்கு சிவபெருமான் தூது சென்றதாக புராணங்கள் கூறுகின்றன. தேவதாசிகளின் உயர்வான நிலைக்கு இதுவும் ஒரு சான்றாகும். தேவதாசிகள் இரண்டு வகையில் இருக்கிறார்கள். முதல் வகை பதியிலார் என்று அழைக்கப்படுகிறார்கள். இவர்கள் யாரையும் கணவனாக ஏற்காமல் இறைவனை மட்டுமே மனதில் நினைத்து வாழ்க்கையை நடத்துவார்கள். இவர்களுக்கு நித்திய சுமங்கலிகள் என்ற பெயர் உண்டு. இரண்டாவது வகையினர் ருத்ர கன்னிகைகள் என்று அழைக்கப்பட்டனர். இவர்கள் இறைவனின் சன்னிதானத்தில் நாட்டியம் ஆடினாலும் தனது மனங்கவர்ந்த கணவன் ஒருவனோடு இல்லறம் நடத்தினார்கள். கணவனோடு வாழ்ந்தாலும் கணவன் இல்லாமல் வாழ்ந்தாலும் இவர்கள் மிகவும் ஒழுக்கமான வாழ்க்கையை நடத்தினார்கள். ஆனால் பிற்கால சமூகமே இவர்களை வேறு பாதைக்கு மாற்றியது. ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்தவர்களையே இப்போது தேவதாசி பரம்பரையினர் என்று கூறுகிறார்கள். ஆனால் இது உண்மை இல்லை. பல்வேறு ஜாதிகளை சேர்ந்த பெண்களும் தேவதாசிகளாக இருந்திருக்கிறார்கள் என்று ஆதாரங்கள் சொல்கின்றன. ஆதி சமூகத்தில் குடும்பத்தில் மூத்த பெண்ணாக பிறக்கும் குழந்தையை கோவிலுக்கு அர்ப்பணித்துவிடும் பழக்கம் இருந்திருக்கிறது.
அவர்களே தேவதாசிகள் என அழைக்கப்பட்டனர். கோவில்களில் தேவதாசிகளின் கடமை புனிதமாக கருதப்பட்டது. காலை, மாலை, உச்சிக்கால பூஜைகளில் இறைவன் முன் நாட்டியாஞ்சலி செய்வது இவருடைய பணி. அர்த்தஜாம பூஜைக்கு பிறகு மூர்த்தியை பள்ளியறைக்கு எடுத்து செல்லும் போது லாலி ஊஞ்சல், திருத்தாள் அடைப்பு பாடல்களை பாட வேண்டும். ஒரு கோவிலில் பல தேவதாசிகள் இருந்தால் முறை வைத்து பணி செய்வார்கள். ஆடல் பாடல் தெரியாத தேவதாசிகள் மாலை தொடுத்தல், பூஜை பாத்திரங்கள் சுத்தப்படுத்தல் போன்ற பணிகளை செய்தார்கள். 90 ஆண்டுகளுக்கு முன்பு வரை பட்டர்களைப் போலவே தேவதாசிகளும் கோயில் கருவறை வரை சென்று வந்தனர். இதற்கான ஆதாரங்கள் திருச்செந்தூர் முருகன் ஆலயத்திலும் திருவாரூர் தியாகராஜர் ஆலயத்திலும் இருப்பதாக கூறப்படுகிறது. புத்த சமண துறவிகளின் பள்ளிகளிலும் தேவதாசிகள் பணிபுரிந்துள்ளனர். புத்தரே கூட தனது இறுதி காலத்தில் அமி ராபலி என்ற தேவதாசியிடம் மாந்தோப்பு ஒன்றை தானமாக பெற்று சங்கம் நிறுவ பயன்படுத்தியதாக யுவான் சுவாங் குறிப்புகளில் உள்ளது. வரலாற்றில் பல தேவதாசிகளின் பொது துண்டுகள் சிறப்பாக பதிவு செய்யப்பட்டுள்ளன. ஒரு கோயிலில் பணிபுரியும் தேவதாசி இறந்துவிட்டால் அவளது உடலை ஆலய மூலமூர்த்திக்கு போர்த்தப்படும் புனித ஆடையை போர்த்தியே எடுத்து செல்வார்கள். அன்று முழுவதும் ஆலய வழிபாடு நிறுத்தப்படும். மயானத்துக்கு எடுத்து செல்லும் படம் முன்பு ஆலயத்தின் ராஜகோபுரத்தின் முன் சிறிது நேரம் ஊர்வலம் நிறுத்தப்படும். தேவதாசிகள் ஒழுக்கமற்றவராக இருந்திருந்தால் இத்தகைய மரியாதைக்கு அன்றைய சமூகம் ஒப்புக்கொண்டிருக்காது. ஊர்வலம் சென்று திரும்பும் உற்சவ மூர்த்திக்கு கண் திருஷ்டி கழிக்கும் உரிமை தேவதாசிக்கு வழங்கப்பட்டது. சிலப்பதிகாரத்தில் மாதவியின் நேர்மைக்கும் அவளுடைய மகள் மணிமேகலின் துறவரம் போன்றவை இதற்கு எடுத்துக்காட்டாக கூறலாம். இவ்வளவு தெய்வீகத்தன்மையும் புனிதத்தன்மையும் சிறப்பு வாய்ந்த தேவதாசி முறை பின்னர் ஏன் அவமான சின்னமானது? தேவதாசி பரம்பரையில் ஒழுக்கக்கேடு திடீரென வந்துவிடவில்லை. ஆதியில் மூத்த மகளை தேவதாசியாக நேர்ந்துவிடும் பழக்கம் இருந்தது. ஆனால் பிற்காலத்தில் சற்று வசதி வந்த பிறகு மூத்த மகளை தேவதாசியாக்க விரும்பாத சிலர் வேறு ஒரு பெண்ணை விலைக்கு வாங்கி தேவதாசியாக நேர்ந்துவிடும் பழக்கம் தொடங்கியது. இப்படிப்பட்ட குறுக்கு புத்திகளுக்கு வளைந்து கொடுக்கிற வகையில் அன்றைக்கும் சட்டமும் சமூக வழக்கமும் மாறிப்போனது. வசதியற்ற பெண்ணை விலைக்கு வாங்கலாம் என்ற நிலை உருவான பிறகு இறைவன் முன் மட்டுமே நடனமாட வேண்டிய தேவதாசிகள் அரசன் முன் ஆடலாம், அரைகுறையோடு ஆடலாம் என்ற நிலையும் எளிமையாகப்பட்டது. ராஜராஜ சோழன் காலத்தில் 1174ஆம் ஆண்டு பணக்கார வணிகர் 4 ஏழை பெண்களை 700 தங்க காசுகளுக்கு வாங்கி திருவாலங்காடு கோவிலுக்கு அர்ப்பணம் செய்ததாக கல்வெட்டு இருக்கிறது. நாளடைவில் அரசர்களும் அவர்களுக்கு கீழான சிற்றரசர்களும் ஜமீன்தார்களும் பண்ணையார்களும் பல தேவதாசிகளை தங்களுடைய ஆசை நாயகியாக வைத்து கொண்டனர். அதுவே அவருடைய பணச்செருக்கின் அடையாளமாக கருதப்பட்டது.
பக்தியையும் பரதத்தையும் இசையையும் வளர்த்த தேவதாசிகளை தஞ்சை போன்ற நில உடைமையாளர் ஆதிக்கம் நிறை பகுதிகளில் பாலியல் தொழிலில் வலுக்கட்டாயமாக ஈடுபடுத்தப்பட்டனர். அவர்களுக்கு பிறக்கும் குழந்தைகள் அவமான சின்னமாக கருதப்பட்டனர். பணக்கார வீடுகளில் விருந்தினர்களை சந்தோஷப்படுத்தவே பல ஏழை பெண்கள் பாலியல் கொத்தடிமைகளாக மாற்றப்பட்டனர். மனிதர்களின் வக்கிர புத்தியால் தெய்வீகமாக கருதப்பட்ட தேவதாசிகளின் நிலைமை அவமானகரமாக நிலைக்கு தள்ளப்பட்டது. வயதான தேவதாசிகள் பிச்சை எடுத்து பிழைக்கும் நிலைக்கு தள்ளப்பட்டார்கள். இப்படி அவமானமான சூழலில் சிக்கிய பெண்களை மீட்கத்தான் மூவலூர் ராமாமிர்தம் அம்மையாரும் டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டியும் சட்டப்பூர்வமாக முயற்சி செய்தனர். Devadasi முறையை பூண்டோடு ஒழித்து கட்ட சட்டம் இயற்ற வேண்டும் என்று அவர்கள் போராடினார்கள். அப்போதுதான் சட்டமன்றத்தில் உறுப்பினராக இருந்த சத்தியமூர்த்தி Devadasi முறையை ஒழித்தால் தெய்வ குற்றமாகிவிடும் என்று வாதாடினார். அதற்கு சுப்புலட்சுமி எதிர்ப்பு தெரிவித்தார். பின்னர் தேவதாசிகள் ஒழிப்பு முறை சட்டம் இயற்றப்பட்டு தேவதாசிகளின் எதிர்காலம் மரியாதை மிக்கதாக மாற்றப்பட்டது வரலாறு.